நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற தலைப்பிலே இங்கே பெருங்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உலக பாட்டாளிகளே ஒன்று கூடுங்கள், நாம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, அடைவதற்கு கோடி கனவுகள் இருக்கு என்று அழைத்தான் பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் காரல் மார்க்ஸ். அப்படித்தான் தமிழ்நாட்டின் தமிழர்களே நீங்கள் ஒன்று கூடுங்கள் என்று அண்ணன் சீமான் அழைக்கிறார். என் அன்பான உறவுகளே, அவர்கள் முதலில் ஹிந்தியை திணித்தார்கள், இவர்கள் எதிர்ப்பது போல் நடித்தார்கள். இப்பொழுது ஹிந்திக்காரனை திணித்து தமிழ்நாட்டின் தமிழருக்கான எல்லா வேலை வாய்ப்பு உரிமைகளையும் பறித்து விட்டு சென்று கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். ஒரு கேடுகட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. எல்லா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாம் அந்தந்த மாநிலங்களும் அந்தந்த மாநிலத்தின் அரசு வேலை, அந்தந்த மாநிலத்து மக்களுக்கு சட்டம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ்நாட்டின் அரசு வேலை உலகத்தில் உள்ள எல்லாவனுக்குங்கிற ஒரு சட்டம். இந்த நிலையெல்லாம் மாறணும்னா நீங்க தமிழரை தேர்ந்தெடுக்கணும். நீங்க Naam Tamilar கட்சி நீங்க பக்கம் வரணும். அது மட்டும்தான். இப்ப அண்ணனை இப்ப அறையில சந்திக்கிறதுக்கு விஸ்வகர்மாங்கிற சங்கத்திலன்னு வந்தாங்க. இது என்னப்பா விஸ்வகர்மான் இருக்கு, இது என்ன கர்மா விஸ்வகர்மான்னு கேட்டாங்க. அப்ப எங்க ஆளுக்கு தான் இருக்கிறான் அதுல. நீ ஏற்கனவே எங்க கோனார யாதவ்னு மாத்தி எங்க கோனார்களுக்கு வரக்கூடிய யாதவுடைய அத்தனையும் நீ யாதவ் அடிச்சுக்கிட்டு இருக்கிற. ஏற்கனவே எங்க பள்ளர் பறையருக்கு எங்க ஆதி தமிழருக்கு வர வேண்டிய எல்லாத்தையும் நீங்க தெலுங்கேசி, கன்னடேசி, கிந்தியேசிக்கு நீ கொடுத்துக்கிட்டு இருக்க. அதே மாதிரி எங்க ஆசாரி, எங்க பத்தர், எங்க பொற்கெல்லாம் 3 லட்சம் பேர் இந்த தொகுதியில இருக்கிறான். 3 லட்சம் பேர் இருக்கான் அந்த தொகுதியில. தெரியுமா உங்களுக்கு? நீ பெருமையா சொல்லு, நீ விஸ்வகர்மா இல்ல, நீ ஆசாரின்னு சொல்லு, நீ பத்தன்னு சொல்லு, நீ பொற்கலன்னு சொல்லு. ஏய், பெரிய கோயில கட்டினால ராசராசன், அதோட ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் யார் தெரியுமா? பேர் என்ன தெரியுமில? குஞ்சரமல்லன்கிற பெருந்தச்சன் கல்வெட்டுல இருக்கு. அந்த குஞ்சரமல்லனுக்கு ராசராசன் தன்னோட பட்டத்தை கொடுக்கிறான். ராசராச குஞ்சரமல்லன் பெருந்தச்சன், அவனின் வாரிசு நீ ஆசாரி என்று பெருமிதத்தோட நில்லு. நின்னு வா, நாம் தமிழராக இணைஞ்சு வா. இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாமல் தமிழனுக்கு எந்த விடியலும் இல்ல, விடியலும் இல்ல. இன்னர் லைன் பர்மிட் காட்டு நாங்க நிக்கிறோம். நீங்க இது யாரோட நாடு? இது யாருக்கான நாடு? எத்தனை பேர் எங்களை நீங்கள் எல்லாம் எந்தெந்த ஓட்டையோட அடைக்கிறது? ஒவ்வொரு ஓட்டையா அடைச்சு அடைச்சு வர வர ஒண்ணு ஒன்னா பொத்துக்கிட்டு வருது. ஒத்தால பல பேர் இங்க சொல்றான், சீமா ஒழிக, சீமா ஒழிகலே. நீ ஒழிக்கிறதுக்கு அவன் ஒத்த பணம் இல்ல, 37 லட்சம் மொத்த பணம், மொத்த பணம்.
தமிழர்கள் நாங்கள் இன்னைக்கு ஒன்னா நிக்கிறோம். நீ பிரிச்சனினே ஒருபோதும் இந்த சிக்கலுக்கு பிஜேபி பேச மாட்டான், காங்கிரஸ் பேச மாட்டான், இந்த திராவிட திருட்டு கட்சிகள் பேசாது. இந்த நிலத்தை தன் உயிருக்கு மேலா நேசிக்கிற நாம் தமிழர் பிள்ளைகளை நாங்க கேட்போம். தமிழ்நாட்டின் அரசு வேலை தமிழர்களுக்கு, வடவர்களை நாங்க விரட்டணும். நீ அனாதையா நிக்க போற, செட்டிலர்ஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அங்க. ஏற்கனவே இந்த பகுதியில மட்டும் 250 வீடு கிரயம் பண்ணிருக்கான் வடக்கன். 250 வீடு கிரயம் பண்ணிருக்கானா 250 எங்க ஆசாரி செத்துட்டான்னு அர்த்தம். இந்த நிலையெல்லாம் மாறும்னா நீங்க நாம் தமிழரை வந்து நிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு. உறவுகளை வாருங்கள். ஒரே ஒரு வாக்கு இந்த விவசாய சின்னத்துக்கு. என் தம்பிங்க சின்ன பிள்ளை நிக்கிறான், பேரெல்லாம் நினைச்சிடாதீங்க. நீங்க சீமான் தயாரித்த அணுகுண்டுல அவனும் ஒருத்தன் வெடிச்சு சிதறுவான். சின்ன பிள்ளை பாத்துறாத. நீங்க எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து போற, அதிகாரம் இல்லாமையே இந்த கிளி கிளிக்கிறோம்னா நாங்க. இல்ல என்னடா சீமாங்கிற யாரு நினைச்ச? கொள்கை தலைவன். தலைவன்டா. தலைவனுக்கும் தருதலுக்கும் வேறுபாடு இருக்கு. இது நாம் தமிழர் கட்சி பட, தமிழர் பட, சீமானின் பெரும்பட. எண்ணிக்கையில குறவுன்னு நினைக்காத மான பிள்ளைகள் நாங்க வெறியோடு நிக்கிறோம். எங்களுக்கான களம் 26. அண்ணன் சீமானை கைப்பிடித்து நடங்கள். இந்த நிலத்துல சமரசம் இல்லாம சண்டையிடக்கூடிய ஒரு தலைவன் கடந்த ஒரு நூற்றாண்டுல எங்கள் அண்ணன் சீமானை தவிர எவனும் இல்லடா. கூட்டத்தை கூட்டுறது, தான் சாதி கூட்டத்தை தீட்டுறது. வாங்க 1 கோடி பறையர்களே 4 சீட்டு, வாங்க 1 கோடி படையாச்சிகளே 10 சீட்டு, வாங்க 1 கோடி கவுண்டர்களே 6 சீட்டு, வாங்க 1 கோடி கோனார்களே 1 சீட்டு. மொத்த சீட்டுன்னு நாம் தமிழர் நாம் எல்லாம் ஒன்னா நிப்பணுமா. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
நிலத்தை இழந்த.